இயக்குனர் மகேந்திரன் இயக்குனர் ஆவதற்கு முன்பு கதாசிரியராக, உதவி இயக்குனராக பல படங்களில் பணியாற்றியுள்ளார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் சில படங்களில் அவர் கதை வசனம் எழுதுவது போன்ற பணிகளை செய்து வந்தார். அப்போது அவரின் திறமையை பார்த்து எம்ஜிஆருக்கு மகேந்திரன் மீது தனி பிரியமே வந்துவிட்டது. அந்த சமயத்தில் எம்ஜிஆருக்கு பொன்னியின் செல்வன் நாவலை படமாக்கும் ஆசை எழுந்தது. இதற்காக திரைக்கதை அமைக்க பல மூத்த இயக்குநர்கள், கதாசிரியர்களிடம் தனித்தனியே பொறுப்பை ஒப்படைத்திருந்த எம்ஜிஆர் அதே போலதான் அப்போது இளைஞராக துடிப்புடன் இருந்த மகேந்திரனிடமும் பொன்னியின் செல்வன் திரைக்கதையை எழுதும் பொறுப்பை ஒப்படைத்தார். அதே சமயம் அவரை அப்போது தான் சென்னையில் வசித்து வந்த லாய்ட்ஸ் ரோட்டில் இருக்கும் வீட்டிற்கு வந்து எழுதி தருமாறு கேட்டுக்கொண்டார். அப்படி ஒரு நாள் மகேந்திரன் உட்கார்ந்து எழுதி கொண்டிருந்த போது மதியம் சாப்பாடு நேரத்தில் எம்ஜிஆர் வந்து, மகேந்திரன் எழுதுவதை நிறுத்துங்க, சாப்பிட்டீங்களா என்று கேட்டார். மகேந்திரன் சாப்பிடவில்லை என்றாலும் கூட அவருக்கு பசி எடுக்கவில்லை என்பதால் சாப்பிட்டு விட்டேன் என்று கூறியுள்ளார். அதை நம்பிய எம்ஜிஆர், சரி, இருந்தாலும் இப்போதைக்கு எழுதுவதற்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்கள், இப்படி ஓய்வில்லாமல் எழுதிக்கிட்டு இருக்கக்கூடாது, அப்பப்ப கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு எழுதுவதுதான் நல்லது, இது மதியான வேலை, இது எழுதுற நேரம் இல்லை, நாம வேற ஏதாச்சும் பேசுவோம், நீங்க படிச்ச நல்ல கதைகளில் ஒன்றை எனக்கு சொல்லுங்க என்று கேட்டுள்ளார். மகேந்திரன் என்ன கதை சொல்லலாம் என யோசித்த போது அவருக்கு தான் 11 வயது சிறுவனாக இருந்தபோது தன் ஊரில் தனது வாழ்க்கையில் எம்ஜிஆரை மையப்படுத்தி நிகழ்ந்த ஒரு சம்பவம் நினைவுக்கு வந்தது. உடனே, உங்க படம் போட்ட என் தங்கை போஸ்டருக்காக நான் பள்ளி நாளில் பட்ட அனுபவம் கூட இப்ப எனக்கு கதை மாதிரி இருக்கு. என் பக்கத்துல நீங்க இப்படி உட்கார்ந்து என் கூட அன்பாய் பேசுற நாள் ஒண்ணு வரும்னு அன்னைக்கு நான் நினைச்சிருக்க முடியுமா என்று கேட்க, என்ன, என் தங்கை படத்துல என்னோட போஸ்டருக்காக கஷ்டப்பட்டீர்களா, அது என்ன சம்பவம் என்று கேட்டுள்ளார். அதாவது இயக்குனர் மகேந்திரன் 11 வயது சிறுவனாக 6வது படித்து வந்த நேரம். அந்த சமயத்தில் பரமக்குடியில் மருத்துவமனையில் செவிலியர் உதவியாளராக பணியாற்றிய தனது தாய்க்கு வீட்டிலிருந்து தூக்குவாளியில் தானே காஃபி போட்டு எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். அப்போது அங்கே உள்ள தியேட்டரில் அன்று எம்ஜிஆர் நடித்த என் தங்கை திரைப்படம் வெளியாவதாக அறிவிக்கும் போஸ்டர்களை ஒட்டுவதற்காக சைக்கிளில் வைத்தபடி 3 பேர் வந்தார்கள். அவர்களை பார்த்ததுமே சினிமா போஸ்டர் ஓட்டும் நபர்கள் என்று தெரிந்ததும் என்ன படம் என்று அவர்களிடம் கேட்டுள்ளார் மகேந்திரன். அதற்கு எம்ஜிஆர் நடித்த என் தங்கை படத்தின் போஸ்டர்கள் என்று சொன்னதும், எனக்கும் ஒரு போஸ்டர் தருவீர்களா, ஆசையாக இருக்கிறது, அதுவும் எம்ஜிஆர் படம் போட்ட போஸ்டர் வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு அவர்கள், நாங்களே கிளம்பிய அவசரத்தில் ஏணி கொண்டு வர மறந்துவிட்டோம், இப்போது இந்த உயரமான இடத்தில் எங்கே எப்படி போஸ்டர் ஒட்டுவது என்று தெரியவில்லை என்று தங்களுடைய பிரச்சனையை பேசிக் கொண்டார்கள். மகேந்திரன் மீண்டும் அவர்களிடம் போஸ்டர் கேட்க சரி, நீ வேண்டுமானால் எங்களுக்கு இங்கே யாரிடமாவது இருந்து ஒரு ஏணி வாங்கி கொண்டு வந்து கொடு, நாங்கள் ஒட்டி முடித்ததும் உனக்கு ஒரு போஸ்டர் தருகிறோம் என்று கூறினார்கள். உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று தனது தாயிடம் காஃபியை கொடுத்துவிட்டு அந்த பகுதியில் உள்ள பல வீடுகளுக்கு சென்று ஏணி இருக்கிறதா என விசாரித்தார் மகேந்திரன். ஒரு வீட்டில் இருந்தது. அந்த பகுதியில் மகேந்திரனின் அம்மா நன்கு அறிமுகமானவர் என்பதால் மகேந்திரனை நம்பி ஏணியை கொடுத்தார்கள். ஏணியை வாங்கிக் கொண்டு மகேந்திரன் வருவதை பார்த்ததும் அந்த 3 நபர்களும் உற்சாகமாகிவிட்டார்கள். பிறகு அங்கே பல பகுதிகளில் உள்ள உயரமான இடங்களில் அந்த போஸ்டர்களை ஒட்டத் தொடங்கினார்கள். இப்படியே மதிய நேரம் வந்துவிட்டது. அவர்கள் அனைவரும் ஒரு ஹோட்டலில் புரோட்டா சாப்பிட சென்றார்கள். ஆனால் மகேந்திரனுக்கு பசியாக இருந்தாலும் கூட எப்படியாவது போஸ்டரை வாங்கி கொண்டுதான் செல்ல வேண்டும் என உறுதியாக இருந்தார். தம்பி, நீ போய் சாப்பிட்டு வாடா என்று அவர்கள் கூறினாலும் ஒரு பக்கம் ஏணியையும் அவர்களிடமிருந்து வாங்க வேண்டும், போஸ்டரையும் எப்படியும் கைப்பற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருந்த மகேந்திரன், இல்லை, நான் உங்கள் வேலை முடிந்ததும் ஏணியை வாங்கி கொண்டு போஸ்டருடன் தான் கிளம்புவேன் என்று கூறியுள்ளார். அவர்கள் போஸ்டர்கள் ஒட்ட ஒட்ட அதன் எண்ணிக்கை குறைவதை பார்த்து கடைசியில் நமக்கு ஒரு போஸ்டர் கிடைக்குமா கிடைக்காதா என்கிற ஏக்கமும் மகேந்திரனுக்கு வந்துவிட்டது. ஒரு வழியாக கடைசியில் எம்ஜிஆர் படம் போட்ட போஸ்டரை அவர்கள் கொடுக்க அதை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்துள்ளார் மகேந்திரன். காஃபி கொடுக்க கொண்டு போன மகன் இவ்வளவு நேரமாக வரவில்லை என்று அதற்கு முன்பாகவே வீட்டிற்கு வந்திருந்த அவரது தந்தை மகேந்திரனை அடிப்பதற்காக தயாராக குச்சியுடன் நின்றிருந்தார். அப்போது மகேந்திரன் போஸ்டருடன் உள்ளே நுழைந்ததை பார்த்து என்னடா அது என வாங்கி பிரித்து பார்க்க அதில் எம்ஜிஆர் சோகத்துடன் இருக்கும் உருவம் காட்சியளித்தது. அதனை பார்த்து என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. மகனை அடிக்காமல் விட்டுவிட்டு உன்னை அப்புறம் கவனித்துக் கொள்கிறேன் என்று கூறி சென்று விட்டார். இந்த நிகழ்வுகளை ஒரு சினிமா கதை போல மகேந்திரன் சொன்னதை கேட்டதும் எம்ஜிஆர் வாய்விட்டு சிரித்துள்ளார். ஆனாலும் அடுத்த நொடியே அவர் கண்கள் ஈரமாகின. அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும் மகேந்திரன் என கேட்க, 6ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன் அண்ணா, 11 வயசு இருக்கும் என்று கூறியுள்ளார் மகேந்திரன். என் தங்கை ரிலீஸ் ஆன வருடம் 1952, இப்போது 1962. 10 வருடங்கள் ஓடிவிட்டது என்று கூறிய எம்ஜிஆர், அன்னைக்கு உங்களுக்கு பள்ளி விடுமுறை இருந்தாலும் எங்கேயும் விளையாட போகாமல் அம்மாவுக்கு காஃபி எடுத்துக்கொண்டு போயிருக்கீங்க. அன்றைக்கு என் தங்கை போஸ்டர் ஒட்ட வந்தவர்கள் ஏணி கொண்டு வராமல் விட்டிருந்தால், நீங்களும் ஒருவேளை அவர்களுக்கு ஏணி வாங்கி தந்து உதவாமல் விட்டிருந்தால் அந்த நிகழ்ச்சிக்கு இன்று இவ்வளவு முக்கியத்துவம் தந்திருப்பீர்களா? ஒருவேளை அவர்கள் ஏணியுடன் வந்திருந்தால் அவர்களுக்கு உதவும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்காது. இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்காது இல்லையா? இத்தனை வருடங்களுக்கு அப்புறமும் உங்களால் நினைவு கூறப்படும் அந்த சம்பவம் இந்த ஏணியால் நிகழ்த்தப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தை பொறுத்தவரை 2 உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
முதலாவது அந்த தொழிலாளர்கள், அவர்களின் நேர்மையை பாருங்கள். ஏணி கொண்டு வரவில்லை என்பதற்காக அந்த போஸ்டர்களை அவர்கள் சுவரின் கீழ்ப்பகுதியில் ஒட்டியிருந்தால், தங்கள் வேலையை ஒப்புக்கு செய்திருந்தால் ஆடு மாடுகள் அந்த போஸ்டர்களை தின்றிருக்கும், அல்லது விளையாட்டு பிள்ளைகள் போஸ்டர்களை கிழித்திருப்பார்கள். போஸ்டர்கள் ஒட்டிய நோக்கம் நிறைவேறாமல் போயிருக்கும். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. யாரிடமாவது ஏணி வாங்கி உயரமான இடத்தில் பாதுகாப்பாகவும் பார்க்கும்படியாகவும் போஸ்டர்களை ஒட்ட நினைத்திருக்கிறார்கள். அதுதான் செய்யும் தொழிலில் அவர்களுக்கு இருந்த நேர்மை, சத்தியம். அதே போல உங்களுக்கு வாக்கு கொடுத்த மாதிரியே நீங்கள் விரும்பி கேட்ட என் போஸ்டரையும் உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அந்த தொழிலாளர்களின் நேர்மையையும் தொழிலில் அவர்கள் வைத்திருந்த அக்கறையையும் அந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. இரண்டாவது, உங்களின் நல்ல மனம். அந்த தொழிலாளர்களுக்கு ஏணி கொடுத்து உதவ வேண்டும் என்கிற நல்லெண்ணம்.